Tea cake வந்து இன்னைக்கு முட்டை இல்லாமல் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஹாஃப் கப் வந்து தயிர் போடுறோம். தயிர் போட்டுட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்குங்க. ஹாஃப் கப் தயிருக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த சர்க்கரையை அப்படியே நம்ம இது கூட போட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கை விடாமல் நல்லா கலக்கிக்குங்க. சர்க்கரை மிக்சியில் அடிக்க வேண்டியதில்லை, பவுடர் ஆக்க வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் கூட சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆயிருச்சு. அடுத்தது பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து லைட்டாக உருக்கிட்டு நூறு கிராம் பட்டர் போடுறேன் நான். பட்டரை போட்டுட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷம் கலக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இந்த நாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கிக்குங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கிறேன்.
மைதா ஒரு கப்பு, பேக் பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு spoon, baking soda half half teaspoon போட்டுக்கலாம். இதை நல்லா சலிச்சுட்டு கண்டிப்பாக மாவை வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து சலிச்சு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்குங்க. எல்லாம் போட்டுட்டு நல்லா விஸ்க் வச்சு கலக்கிக்குங்க. கொஞ்சம் மாவு போடணும் மாட்டிருக்குது, இன்னும் கொஞ்சம் மாவு போடணும். போதுமா?
போதும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் போட்டால் பால் ஊற்றிக்கலாம். வேணாம். மாவு வந்து ரொம்ப தளர்வாக இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு கால் கப் நீங்கள் மாவு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு தேவைப்படுது, அதனால் ஒரு கால் கப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வர மாதிரி சேர்த்துக்குங்க. லைட்டாக எனக்கு கொஞ்சம் பால் தேவைப்படுது. பால் வந்து ஒரு அரை டம்ளர் நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த கேக்குக்கு பேட்டர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விஸ்கில் நல்லா கலந்ததுக்கப்புறம் லைட்டாக இப்படி ஜென்டலாக ஸ்பேச்சுலாவில் வந்து கலந்துக்குங்க. ரொம்ப போட்டு நம்ம அடிக்கக்கூடாது. லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு கேக் டின்னில் பட்டரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணின மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம மாவு ஊற்றும் போது இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக ஃபோல்டிங்காக மடிப்பு மடிப்பாக வரணும். அப்போ தான் நம்ம மாவு வந்து கரெக்டாக ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம்.
நான் வந்து இன்னைக்கு எங்கிட்ட அவன் இல்லாதனால ஏர் ஃப்ரையரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து அவனில் இருந்தால் அவனில் வச்சு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இல்லைனாலும் குக்கரில் கூட குக்கர் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கல் கல் உப்பு போட்டுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு நீங்கள் இந்த டின்னை உள்ளே வச்சு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏர் ஃப்ரையரில் வந்து நான் இப்போ செய்ய போகிறதுனால ஏர் ஃப்ரையரை வந்து ஒரு ஒன் ஒரு நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்க போகிறேன். ஒன் எயிட்டி டிகிரியில் ஏர் ஃப்ரையரில் வந்து நம்ம இப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இதை வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். கேக் ரெடி ஆனதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கேக் போட்டோம் இல்லைங்களா, எக்லெஸ் கேக்கு, அது பாருங்கள் ஏர் ஃப்ரையரில் தான் நான் செஞ்சேன். அது எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, கத்தியில் வந்து ஒட்டாமல் வருது. இப்போ வந்து மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்துடலாம். கேக்கை வந்து திருப்பி வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு.
ஈவினிங் வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு, பெரியவங்களும் டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம குக்கர்லேயே கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக் recipe வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய Akilandeeswari Samayalukku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.